நெல்லுக்கான ஆதார விலையை உயர்த்தி தர வேண்டும் என்ற கோரிக்கையை வலியுறுத்தி திருவாரூரில் விவசாயிகள் ரயில் மறியல் போராட்டத்தில் ஈடுபட்டிருக்கிறார்கள். இது தொடர்பான கூடுதல் விவரங்களோடு இணைகிறார் செய்தியாளர் ராஜசேகர். ராஜசேகர், விவரங்களை பதிவு செய்யலாம்.
பாலவேல், தமிழக காவிரி விவசாயிகள் சங்கத்தின் சார்பில் குறைந்தபட்ச ஆதார விலை நிர்ணய சட்டம் கொண்டு வர வேண்டும் உள்ளிட்ட பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி இன்று திருவாரூர், தஞ்சாவூர், மயிலாடுதுறை, அதே போன்று திருச்சி உள்ளிட்ட தமிழகத்தின் பல்வேறு மாவட்டங்களில் விவசாயிகள் ரயில் மறியல் போராட்டத்தில் ஈடுபடுவார்கள் என அறிவிக்கப்பட்டிருந்தது. அந்த வகையில் இன்று திருவாரூர்ல எர்ணாகுளத்திலிருந்து காரைக்கால் செல்லும் விரைவு ரயிலை 50க்கும் மேற்பட்ட விவசாயிகள் மறைத்து போராட்டத்தில் ஈடுபட்டனர். குறிப்பாக நெல்லுக்கான குறைந்தபட்ச ஆதார விலை நிர்ணய சட்டம் உடனடியாக கொண்டு வர வேண்டும். அதே போன்று விவசாயிகள் கற்ற கடன் முழுமையும் தள்ளுபடி செய்ய வேண்டும். விவசாயிகளின் தற்கொலையை தடுத்து நிறுத்திட வேண்டும். MSP கேட்டு சாகுமறை பஞ்சாப் கண்ணூர் பார்டர்ல உண்ணாவிரதம் மேற்கொண்டு வரும் அந்த விவசாய சங்க தலைவரோடு பேச்சுவார்த்தை நடத்தி உடனடியாக அதற்கு தீர்வு காண வேண்டும். அதே போன்று டெல்டா மாவட்டங்களில் கடந்த சில தினங்களாக பெய்த கனமழையின் காரணமாக பல்லாயிரக்கணக்கான ஏக்கர் நெல் பயிர்கள் பாதிக்கப்பட்டிருக்கிறது. ஆகையால் அந்த நெல் பயிர்களுக்கு உரிய நிவாரணம் வழங்க வேண்டும் உள்ளிட்ட கோரிக்கைகளை வலியுறுத்தி ரயில் மறியல் போராட்டத்தில் விவசாயிகள் ஈடுபட்டார்கள். விவசாயிகளின் போராட்டத்தை உடனடியாக அந்த பகுதியில் 100க்கும் மேற்பட்ட காவல்துறையினர் குவிக்கப்பட்டு அங்குள்ள போராட்டத்தில் ஈடுபட்ட விவசாயிகளை காவல்துறையினர் கைது செய்து தற்பொழுது தனியார் மண்டபத்தில் அடைத்திருக்கிறார்கள். விவசாயிகளின் போராட்டத்திற்கு மத்திய மாநில அரசுகள் உடனடியாக தீர்வு காண வேண்டும். இல்லை என்றால் எங்களுடைய அடுத்த கட்ட போராட்டம் நடைபெறும் எனவும் விவசாயிகள் தெரிவித்திருக்கிறார்கள். பாலவேல்,
விவரங்களுக்கு நன்றி ராஜசேகர்.